30/3/2025 அன்று காஞ்சிபுரத்தில் எழுச்சியுடன் நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரியாசிரியர் கழகத்தினுடைய மாநில செயற்குழுவின் முடிவின்படி தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் விடைத்தாள் திருத்தும் மையங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து விடைத்தாள் திருத்தும் மையங்களிலும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய பிரதான கோரிக்கை, ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இன்று ஆசிரியர்கள் ஒரு மன நிம்மதி இல்லாமல் ஒரு பதற்றத்தினுடைய ஆசிரியர்கள் பணியை இன்று செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் ஆசிரியர்களுடைய பணிக்கு பாதுகாப்பு இருந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் ஆசிரியர்கள் ஒரு மன உளைச்சலோடு தான் இன்று ஒவ்வொருத்தரும் இன்று அவர்களுடைய ஆசிரியர் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதன் அடிப்படையில் மருத்துவர்களுக்கு எப்படி நீங்கள் பணி பாதுகாப்பு சட்டம் கொடுத்திருக்கீங்களோ அதை விட ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான பணி பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. எங்களுடைய பணி தொகுதி ஒரு சென்சிட்டிவான தொகுதி. இன்றைய காலகட்டத்தில் ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் என்பது மிகவும் அவசியமானது. இந்த பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசானது உடனடியாக நிறைவேற்றி தரும் என்ற நம்பிக்கையோடு இந்த எழுச்சி மிகு வாயில் கூட்ட ஆர்ப்பாட்டத்தை, கவன ஈர்ப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தமிழகம் என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அடுத்த ஒரு முதன்மையான கோரிக்கை சிபிஎஸ் ரத்து, இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய 22 ஆண்டு காலங்களுடைய ஒரு நீண்ட நாள கோரிக்கை. பல ஆட்சியாளர்கள் வந்தும் அந்த கோரிக்கை இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது. இருந்தாலும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையானது நிச்சயமாக நாங்கள் வென்றெடுத்து தீருவோம். அந்த கோரிக்கையை முன்வைத்து இன்று ஆர்ப்பாட்டம் அதையும் சேர்த்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இரண்டு இந்த முக்கியமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த மாநிலம் தழுவக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் சென்றடையும் என்ற நம்பிக்கை. நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில துணைத் தலைவர் ஏ.